ஸோ இந்த இந்த அளவுக்கு சின்னதாக இருக்குது. இது என்ன பண்ணிடும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் சளி பிடிச்சா போதும், ஒரு திப்ளி எடுத்து கடிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கான அந்த சளி உடனே வெளியேறிடும். நம்ம உணவு காட்டில் இந்த ஃபஸ்ட் டைம் மாங்காய் வந்திருக்கு. ஸோ இது வந்து விதை போட்டு வந்ததுனால இந்த நாலு வருஷம் நாலரை வருஷம் எடுத்துச்சு. நீங்கள் ஒவ்வொருத்தருமே ஒரு ஏக்கர் நிலம் இருந்துச்சுன்னா அதில் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜை உங்கள் உணவுக்காக, பழ உணவுகளுக்காக இந்த மாதிரி மாற்றணுன்றதை நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த உணவு காட்டை நம்ம பார்த்துருப்போம். அப்போ எல்லாமே சின்ன சின்ன செடிங்களாக மரங்களாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா மரங்களுமே பலன் கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நம்ம சொன்ன அந்த ஏழு அடுக்கில் அஞ்சு அடுக்கு வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம இல்லாமையும் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. அதாவது இதுக்கு தண்ணி கொடுக்குறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. இந்த வாழை மரங்களை வாழையடி வாழையாக வளர்க்கணுன்றது தான் நம்மளுடைய நோக்கமே தவிர அதை வெட்டி எடுத்துகிட்டு ஒரு வாட்டி ஈல்டு குடிச்சா முடிச்சுமா அப்படி எடுத்து போடுறதுக்கு நம்ம கிடையாது. அப்போ இந்த காடுன்றது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் நமக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு செட்டப் தான் இந்த உணவு காடு. அப்போ இங்கே உணவு காடு நம்ம பண்ணிட்டோம், இங்கே வேலை நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அப்போ இது எளிதாக்கணும்னா ஈஸியாக படர்ற மாதிரியான கீரைகளை, அதாவது வணக்கம், வேலூர்லேருந்து தாய்மன் பிரதீப்குமார் பேசுகிறேங்க. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த உணவு காட்டை நம்ம பார்த்துருப்போம். அப்போ எல்லாமே சின்ன சின்ன செடிங்களாக மரங்களாக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா மரங்களுமே பலன் கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா வாழை, பப்பாளி, நாவல், மாதுளை, சீத்தா, மா மாமரம் கூட இன்றைக்கி காய்ச்சிட்டு இருக்கு. நீங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு காய் காய்ச்சிருக்கு. நம்ம போய் பார்ப்போம் அதை. பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா காய்கறியும் எல்லா பழமரங்களுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன செடிகளும் இருக்குது. அதாவது நம்ம சொன்ன அந்த ஏழு அடுக்கில் அஞ்சு அடுக்கு வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம இல்லாமையும் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. அதாவது இதுக்கு தண்ணி கொடுக்குறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. மற்றபடி எந்த வேலையும் உள்ளே போய் செய்கிறது இல்லை, களை எடுக்கிறது இல்லை, எதுவுமே பண்ணுறதில்லை. நம்ம வல்லாரக்கீரை போட்டிருக்கிறதுனால அவைகளே களைகளை வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிருக்கிறது தான் லைவ் மல்ச்சிங்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதுக்கு காலத்துக்கு, அதாவது ரொம்ப காஞ்சி போகிற டைமில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுத்தோம்னா போதும், அந்த உயிரை வச்சுக்குது. அந்த உயிரை வச்சுக்கிட்டே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழைத்தாரெலாம் ரொம்ப சூப்பர் சூப்பராக போட்டிருக்குது. ஸோ இதில் சுற்றி எங்கேயும் வெட்டியும் போட்டிருக்க மாட்டோம். நீங்கள் நம்ம ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இந்த வாழை மரங்களை வாழையடி வாழையாக வளர்க்கணுன்றது தான் நம்மளோட நோக்கமே தவிர அதை வெட்டி எடுத்துகிட்டு ஒரு வாட்டி ஈல்டு குடிச்சா முடிச்சுமா அப்படி எடுத்து போடுறதுக்கு நம்ம கிடையாது. அப்போ இந்த காடுன்றது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் நமக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு செட்டப் தான் இந்த உணவு காடு. நீங்கள் ஒவ்வொருத்தருமே ஒரு ஏக்கர் நிலம் இருந்துச்சுன்னா அதில் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜை உங்கள் உணவுக்காக, பழ உணவுகளுக்காக இந்த மாதிரி மாற்றணுன்றதை நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். ஏன்னா விவசாயிகள் எல்லாத்தையுமே நெல் வைக்கிறோமா, ஒரு ஏக்கரை பிடிச்சி அடித்து போடு நெல்லை, ஒரு ஏக்கரை கேவுரு நடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே க வேர்க்கடலை போடுறோமா ஒரு ஏக்கர் போடு அப்படின்ற மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் எல்லா டைம்லையும் உணவு கொடுக்கக்கூடியது இந்த பழங்களாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை எல்லா டைம்லையுமே உங்களுக்கு பழம் கொடுக்குது. இப்போ வாழைப்பழம் மாதிரி ஒரு சிறந்த பழமே இங்கே நம்ம ஒரு பொட்டாசியம் சத்தாக இருக்கட்டும், மெக்னீசியமாக இருக்கட்டும், நீங்கள் இதெல்லாம் எதுக்கு நமக்கு சத்தானதாக இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு பழங்கள் தான் இன்றைக்கி முக்கியத்துவம் கொடுக்கணும். பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஒபிசிட்டி, சுகரு, பிபின்னு சொல்லக்கூடிய பல நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உள்ளே வாங்க, நம்ம எல்லாத்தையும் போய் பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா திப்பிலி இருக்குது. ஸோ அரிசி திப்பிலி.
ஸோ இந்த இந்த அளவுக்கு சின்னதாக இருக்குது, இது என்ன பண்ணிடும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் சளி பிடிச்சா போதும், ஒரு திப்ளி எடுத்து கடிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கான அந்த சளி உடனே வெளியேறிடும். சளி வராதுன்னு சொல்ல வரல, அந்த உள்ளே இருக்கிற கழிவுகள் எல்லாமே உடனே வெளியேறிடும். அப்போ நீங்கள் கிளியர் ஆகிடுவீங்க, ஈஸி ஆகிடும், உங்களுடைய உடம்போட சர்க்குலேஷன் வந்து ஈஸி ஆகிடும். அப்போ ஏற்கனவே இந்த உடம்பு ஒரு வேலையை செய்யுது, க்ளீன் பண்ணுது. அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மருந்து எப்படி இருக்கணும்னா, இன்னும் கொஞ்சம் சக்தி கொடுத்து இன்னும் கொஞ்சம் வேகமாக வேலை செய்ய அப்படின்னு சொல்கிறதா இருக்கணும், தடுத்து நிறுத்ததா இருக்கக்கூடாது. அப்போ இந்த உடம்புக்கு இந்த மாதிரி வேலைகளை இன்னும் கொஞ்சம் வேகமாக செய்யுன்னு சொல்லக்கூடியதுல முக்கியமானது இந்த திப்பிலி. இப்போ சுக்கு மிளகு திப்பிலின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதில் முக்கியமான ஒரு மூலிகை தான் இந்த திருகடுங்கில் முக்கியமான மூலிகை. அப்போ இவைகளை இப்படி கடிச்சிட்டா போதும். இப்போ மூடாக்குன்னு நம்ம பார்க்கும்போது எல்லாருமே இலை சரகு கழிவுல தேடி தேடி போய் பிடிச்சி எடுத்து வந்து போடுவாங்க. அது வந்து ரொம்ப பெரிய வேலை. அப்போ அவ்வளோ பெரிய வேலையை ஒரு விவசாயி செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரியாலிட்டியில் முடியாது, அதான் உண்மை. அப்போ ஒரு வேலையை எப்படி எளிதாக்கணும்னு அப்படின்னு பார்க்கணும். அப்போ இங்கே உணவு காடு நம்ம பண்ணிட்டோம், இங்கே வேலை நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அப்போ இது எளிதாக்கணும்னா ஈஸியாக படர்ற மாதிரியான கீரைகளை, அதாவது கிரவுண்ட் கவர் கிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நிலத்தை ஒட்டி இருக்கணும், ஆனால் நிலத்தை ஃபுல்லாக மூடி இருக்கணும். அந்த மாதிரி கிராப்னு பார்க்கும்போது நமக்கு கிடைச்சது வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை, பொடுதலை, இந்த மாதிரி நிறைய கிராப் நம்ம சொல்லலாம். நம்ம கிட்ட நம்ம நட்டதுன்னு பார்த்தோம்னா இந்த வல்லாரை மட்டும் தான் நட்டோம். அதுவும் ஒன்று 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 நட்டிருந்தோம். இப்போ எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு தேவையில்லாத செடிகளை முளைக்கிறத கட்டு கட்டுப்படுத்துது. ஒரு பறவையாக எடுத்துட்டு வந்து விதை போடுதுன்னா அது முளைக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கணுன்றதான் என்னுடைய நோக்கமே தவிர மற்ற எதுவும் முளைக்கக்கூடாதுன்னு இல்லை. அப்போ பறவைகள் எடுத்துன்னு வந்து போடக்கூடிய பழமரங்கள், பழ விதைகள் எதுவாக இருந்தாலும் இங்கே ஒல முளைச்சி அது மரமாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா இந்த சந்தன மரம் நம்ம நட்டதில்லை, இந்த மஞ்சனத்தை நம்ம நட்டதில்லை, ஆனால் இவைகள்லாம் வருது. இதில் உங்களுக்கு இது தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வச்சுக்கோங்க. இல்லை இது ஏதாச்சும் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எடுத்து போட்டுருங்க. அப்போ இந்த வேலையை மட்டும் நம்ம செஞ்சால் போதும். ஒவ்வொரு வாட்டியும் விதைக்கணுன்றது அவசியம் இல்லை. அப்போ அறுவடை மட்டுமே நமக்கு போதுமானதாக இருக்கும். விதைக்கிறது அறுக்கிறது இதுதான் நம்மளுடைய பெரிய கான்செப்ட். இதை தான் நம்ம இந்த உணவு காட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டே இருக்கோம். இதுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய் நட்டிருந்தோம் போன வருஷம். இப்போ இது வந்து ஈல்டு முடிஞ்சு இப்போ காய்ஞ்சிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு, முடிக்குது. ஸோ ஒன்றுமே கொடுக்காம இருக்கிறீங்களே, தண்ணி மட்டும் தான் கொடுக்குறீங்க, எப்படி உங்களுக்கெல்லாம் வாழை போடும், வாழை கொலை போடும், இல்லை எப்படி உங்களுக்கெல்லாம் பழம் வரும் அப்படின்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருப்பீங்க. இங்கே பாருங்க இந்த தாரை. ஸோ ஒரு ரசாயன விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு விளைய வைக்கிறாங்களோ அதை விட பெரிய தாரை தான் இருக்குது. அப்போ இயற்கை விவசாயத்தில் எல்லாமே சாத்தியம்தான். அதுக்கான கால அளவு மட்டும் நம்ம கொடுக்கணும், அதுக்கான டைமை கொடுக்கணும். நம்ம ஒரு நிலம் வளமாகறதுக்கு இந்த டைம் எடுத்துக்கும், இல்லை வளப்படுத்தணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வேகமாக வேலை செய்யணும். அதுவே வளமாகணும்னா அந்த டைம் கொடுக்கணும்னா அந்த டைம் கொடுத்தா போதும். இப்போ உங்களுக்கு தேவையான நம்ம நாட்டு கருவேப்பிலை, நீங்கள் கருவேப்பிலையை பெருசாக இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடியது கருவேப்பிலையானே டவுட்டாக இருக்குது. அதில் ஒரு வாசனையும் வரதில்ல, மருந்து வாசனை தான் வருது.
கருவேப்பிலையை இப்படி உருவாமல் இப்படி கையில் சும்மா இப்படி எடு இப்படி தடவிட்டு மோந்து பார்த்தோம்னா அந்த வாசனை வரணும். நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ அதுதான் அந்த நாட்டு கருவேப்பிலை இருக்கிற இலையை எடுக்கக்கூடாது, தொட்டு எடுத்தாவே அந்த வாசனை வரணும்.
வாசனை வருது.
அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த பய என்ன சொல்கிறது, மருந்து தெளிக்காமல் இருந்துச்சுன்னா இந்த நாட்டு கருவேப்பிலையோட வாசனையும் ஃப்ளேவரும் அதனுடைய மருத்துவமும் அதிகமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் டெய்லி இங்கே காலையில் சாப்பிட்றீங்க, மோர் குடிக்கிறீங்க, ஒரு கருவேப்பிலை ஜூஸ் குடிக்கலாமே காலையில். அது உங்களுக்கு தேவையான அயன் கண்டென்ட் அதிகப்படுத்துது, உடம்புக்கு தேவையான சத்துக்களை அதிகப்படுத்துது. அது வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஜூஸாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். சின்னதாக குடிங்க, நம்ம ஒரு சின்ன கிளாஸில் ஒரு குட்டியாக, ரொம்ப கசப்பாலாம் இருக்காது, ரெண்டு மிளகு போட்டுட்டிங்கன்னா உப்பு போட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஜூஸ். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுக்கு தேவையான பயிர்களை அதிகமாக வளர்க்கணும், வியாபார ரீதியாக இருக்கிற பயிர்களை கம்மியாக வளர்க்கணும். இங்கே என்னென்னா வியாபார ரீதியாக இருக்கிற பயிர்கள் அதிகமாக வளர்க்குறாங்க, நமக்கு தேவையான பயிர்களை கம்மியாக வளர்க்குறாங்க. இந்த கருவேப்பிலையை எவ்வளோ கொடுத்தாலும் இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்காது. முதல்ல நாட்டு கருவேப்பிலை கிடைக்காது, ரெண்டாவது மருந்து இல்லாத கருவேப்பிலை கிடைக்காது. நம்ம லீஃபி வெஜிடபிள்ஸாக சொல்லக்கூடிய இந்த மாதிரி இலையை தழைய சாப்பிட்றோம் இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறது தான் அதிகமான மருந்துக்கு உட்படுது. காய்கறியெல்லாம் குறைவு தான். இந்த மாதிரி இலையாக இருக்கக்கூடிய கீரைகள், சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரைன்னு இன்றைக்கி எல்லாருமே கீரை ரொம்ப சத்தானது வாங்கி சாப்பிட்றோம்ல, அதில் தான் ஃபுல் பேக்கேஜ் ஆஃப் பெஸ்டிசைட்ஸ் இருக்குது. அந்த பூச்சி மருந்துகளும் அந்த நோயை தாக்கக்கூடிய மருந்துகளும் இருக்கிறது பார்த்தோம்னா அதிகமாக இந்த மாதிரி இலையா இலை வழி ஊட்டமாக கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி சாரி இலையாக சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி கீரைகளில் தான் அதிகமாக கிடைக்குது. அப்போ அந்த ரெசிடியூ தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சாப்பிட்டு நம்ம சத்தாக இருக்கிறோம், ஹெல்த்தியாக இருக்கிறோம்னு நினச்சிக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். அப்போ இங்கே முக்கியமானது என்னென்னா, உங்கள் வீட்டுக்கு தேவையா நீங்கள் டெய்லி இப்போ புதினா யூஸ் பண்ணுவீங்களா, அப்போ புதினா உங்க கண்டிப்பாக இருக்கணும். உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை முதல்ல விளைய வைக்கிறதுக்குங்க. நம்ம இன்றைக்கி ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் நமக்கு தேவையான எல்லாத்தையுமே விளைய வச்சிடறோம். ஒரு சில காலகட்டங்களில் மட்டும் பூண்டு இஞ்சி வாங்குறோம். இஞ்சி கூட இந்த முறை விளைஞ்சிருது. ஆனால் அது வந்து ஒரு ஒரு காலகட்டம் வரைக்கும் தானே வரும், அதுக்கப்புறம் முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அப்போ அதனோட டேஸ்ட் வந்து மாறும், அது நார் நார் ஆகிடும். அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் மட்டும் வெளியேருந்து இஞ்சி வாங்குறோம். அப்படி இல்லைன்னா பயன்படுத்தாமல் விட்டுறோம். ஏன்னா இஞ்சி தேவைப்படுறதில்ல அந்த டைமில், ஏன்னா வெயில் காலம் வந்துடுறதுனால. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பொருள்களை முதல் பயன்படுத்துறதுக்கு சாரி விளை வைக்கிறதுக்கு கற்றுக்குங்க. எல்லாத்தையுமே வெளியிருந்து வாங்கணுன்றதை தவிர்த்துருங்க. ஸோ நெல்லிக்காய், நாவல், அத்தி. ஸோ நம்ம உணவு காட்டில் நம்ம உணவு காட்டில் இந்த ஃபஸ்ட் டைம் மாங்காய் வந்திருக்கு. ஸோ இது வந்து விதை போட்டு வந்ததுனால இந்த நாலு வருஷம் நாலரை வருஷம் எடுத்துச்சு. இப்போ இதுதான் முதல் ஈல்டு. இப்போ தான் ஒரு ஆறு காய் ஆறு ஏழு காய் வச்சுருக்கு.
ஸோ இது எல்லாமே என்ன சொல்கிறது, நம்ம ஃபீல் பண்ணுறோம் இல்லையா, இதை தாண்டி நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லை. நான் இதை இன்னும் சாப்பிடல, ஆனால் ஏன் நான் வச்ச செடி காய்ச்சிருச்சுன்ற ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லை. அந்த சந்தோஷத்தை யா எந்த விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது. அந்த மனநிறைவை எது கொடுத்தாலும் வாங்க முடியாது. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. மக்கள்கிட்ட சந்தோஷம் இன் இன்பன்றது தான் இல்லாமல் போயிடுச்சு. பணம் இவ்வளோ இருக்குது, ஆனால் அங்கே சந்தோஷம் கொஞ்சம் கூட இல்லை. அப்போ இந்த மாதிரிலாம் வேலையை செய்யுங்க, உங்களுக்கு தேவையானதை விளை வைங்க. அதுலேருந்து கிடைக்கும் போது, அதை சாப்பிடும்போது கிடைக்கிற சந்தோஷம் உங்களுக்கு எங்கேயோ கொண்டு போகும். அந்த சந்தோஷம் தான் இன்றைக்கி மக்கள்கிட்ட இல்லாமல் இருக்குது. அதுதான் இந்த நோய் வரதுக்கான ஒரு முக்கியமான காரணமும் கூட. கவலைகள் அதிகமாயிருச்சு. அப்போ இன்பமாக இருக்கிறது கற்றுக்குங்க. இப்போ இது எல்லாமே பணம் இல்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடியது, பணத்தை கொடுத்து வாங்க முடியாது இதில் எதையுமே. அப்போ இந்த மாதிரி விஷயத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டே வர வர நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்ம இப்போ தான் வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கும். நன்றி.